என்னது வாட்சுக்கும் வயசாயிடுச்சா? ரொம்ப ஸ்லோகமா போய்கிட்டு இருக்க. மாப்பிள்ளை நேரம் பிளைன்ல இருந்து இறங்கி வந்துகிட்டு இருப்பாரு. அப்பவே சொன்ன எல்லாரும் ஏரோட்ரமுக்கு போலான்னு, நீங்க தான் வேண்டாம். நீங்க
இப்ப வந்துடுவாரு தாத்தா. இன்னும் கொஞ்ச நேரம் பாப்போமே.
இனிமே என்னால பொறுக்க முடியாது. ஏந்திரிச்சு வாங்க போலாம். ஏந்திரி
முதலாளி, மாப்பிள்ளை வந்துட்டாருங்க.
ஏன் மாப்பிள்ளை வந்துட்டாரா?
நான் சொன்னால தாத்தா வந்துடுவாருன்னு.
Hey. Oh, Malti. Oh, தாத்தா.
ஓ பாரிஸ் மாப்பிள்ளை.
மூச்சு மூச்சு என்னால முடியல.
விடுறேன் விடுறேன், ஏன்?
சிவனுக்கு நந்தி, தாத்தாவுக்கு தொந்தி. வளர்க்குறீங்களா?
ஆமா, வயசான காலத்துல எனக்கு துணை யாரும் இல்ல, அதனால இத வளர்க்கிறேன்.
பாட்டிக்கு பதிலா இதை கட்டி பிடிச்சிட்டு படுத்துக்கலாம்.
ஜாலியான மாப்பிள்ளை தமாஷா பேசுறாரு.
தமாஷாகவே தாத்தாவுக்கு தெரியாமல் நான் ஒரு காரியம் செய்து விட்டேன்.
என்ன?
உங்கள் பேத்தியை நான் காந்தர்வ விவாகம் செய்து கொண்டேன்.
துஷ்யந்தனே செஞ்சிருக்கான், நீயும் துணிச்சலா செஞ்சிருக்க, அதுல என்ன தப்பு?
ஆஹா, என்னை வாழ்த்துங்க தாத்தா.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு வாழ்க வாழ்க வாழ்க.
மாலதி, நான் தமிழ்ல ஒற்ற உங்க தாத்தா புழக்கிறார்.
மாப்பிள, நான் அந்த காலத்து நடிகனாச்சே.
நீங்களுமா?
அப்ப நீங்களுமா?
My good old actor.
My great actor.
தாத்தா புடிங்க.
என்னது?
தமிழ்நாட்டிலிருந்து ஆணைய பாரிஸ்க்கு கொண்டுட்டு போய் அதை கொன்னு கொம்ப புடுங்கி கொட கொடன்னு கொடைஞ்சு இதை செஞ்சா உங்களுக்காக நான் வாங்கிட்டு வந்தேன். The inseparable companion of the old age. Here, here.
Thank you very much.
Oh, தாத்தாவுக்கு இங்கிலீஷ் கூட வருமா?
அப்பப்ப அடிப்பேன், அடிக்கிறேன்.
அடிக்கடி அடிங்க.
மாப்பிள பேரு?
குருமூர்த்தி. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன செல்லமா குரு குருன்னு கூப்பிடுவாங்க.
நீ குரு குருன்னு தான் இருக்கிற. என் பேர் கூட குருமூர்த்தி தான்.
உங்க பேர் குருமூர்த்தியா? உங்க ஒய்ஃப் பேர்?
Malathi.
Oh, what a sentiment. N wife பேர் மாலதி தான். உங்க அம்மா பேரு?
மாலதி.
அவங்க அம்மா பேர்?
மாலதி.
அவங்க அம்மா பேர்?
மாலதி.
உங்க வீட்டுல எல்லா பொம்பளைகளுமே மாலதி தானா?
எஸ், நான் கண்டுபிடிச்சிருவேனே.
அடையாளம் தெரியாம போயிடுமே. தாத்தா நிக்கிறீங்க, உட்காரு உட்காரு பிளீஸ்.
என்ன மாப்பிள தரையில உட்காந்துட்டீங்க?
பெரியவங்களுக்கு முன்னால நான் சோஃபால உட்கார மாட்டேங்க.
ஆஹா, எத்தனை கோயில்ல விழுந்து கும்பிட்டாலும் இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடப்பாரா? மாலதி, நீ உனக்கு ஹஸ்பண்ட செலக்ட் பண்ணல, எனக்கு ரெஸ்பெக்ட செலக்ட் பண்ணிருக்க. அதனால இன்னையில இருந்து இவருக்கு மாப்பிள்ளை திலகம்னு ஒரு பட்டத்தை கொடுக்க போறேன். மாப்பிள்ளை வாங்கிக்கங்க.
போடுங்க.
என்ன கொய்ப்பு, புருஷன் கீழே உட்கார்ந்திருக்கேன், அனுமார் வால்கோட்டை மேல உட்கார்ந்த மாதிரி பொண்டாட்டி சோபா மேல உட்கார்ந்திருக்கேன். இறங்கி கீழே.
என்னது டியா?
ஆமா டி. தாத்தா, நீங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது உங்க பொண்டாட்டி டி போட்டு தானே கூப்பிடுவீங்க?
ஆமா.
கேளுடி.
மாப்பிள, என் பொண்டாட்டிய டீன்னு கூப்பிட்டா போதும், அவளுக்கு ஒரே குஷி. ஒவ்வொரு டீக்கு ஒவ்வொரு இச்சு கொடுப்பான்.
குடுடி.
கொஞ்சம் இடம் கொடுத்தா.
நீ எங்க இடம் கொடுக்குற? அதனால நானே கொடுத்துறேன்.
குடுமா, உன் பாட்டி மாலதி எனக்கு நிறைய கொடுத்துருக்கான், அதையே நீயும் ஃபாலோ பண்ண. ரொம்ப நாளா பிரிஞ்சிருந்த ஏக்கம் மாப்பிள ஆசைப்படுறேன், குடு. நான் வேணா அப்படி திரும்பிக்கிறேன். மாப்பிள முடிஞ்சிருச்சா? எனக்கு பாட்டி நினப்பு வருதே.
அப்பா சோ கோல்ட். அடடே, நீங்க இங்கேயா இருக்கீங்க? நான் உங்களை தேடிக்கிட்டு உங்க கெஸ்ட் ஹவுஸ்க்கு போயிட்டு வரேன்.
அப்படியா? எதுக்கு?
எனக்கு காஷ்மீர்ல ஒரு வேலை கிடைச்சிருக்கு.
காஷ்மீர்லயா?
உங்க ஊர்ல தான். அதுக்காக நான் காஷ்மீர் போறேன். அந்த ஊருக்கு நான் புதுசு. காஷ்மீரை பத்தி கொஞ்சம் வர்ணிக்கிறீங்களா?
அத நான் அப்புறம் வர்ணிக்கிறேன். முதல்ல நான் சொல்றத கொஞ்சம் கேக்குறீங்களா?
சுருக்கமா சொல்லுங்க.
காஷ்மீர்ல இருக்கிற எங்க எஸ்டேட்டுக்கு ஒரு மேனேஜர் தேவை. அதுக்கு உங்களை அனுப்பலாமான்னு அம்மா கிட்ட கேட்டேன். அம்மாவும் சரின்னுட்டாங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
நான் கஷ்டப்பட்டு தேடின வேலையை தான் நான் ஒத்துக்குவேன்.
அந்த வேலையில உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் கிடைக்கும்?
இன்னொரு 1500 ரூபாய் கிடைக்கும்.
எங்க மாமா ரொம்ப நல்லவர், அதை விட அதிகமா பணம் கொடுப்பாரு.
காசை காட்டி யாரும் என்ன விலைக்கு வாங்க முடியாது.
பாருங்கம்மா எப்படி பேசுறாருன்னு. இப்ப நீங்க ஒத்துக்க போறீங்களா இல்லையா?
எங்க அம்மா சொன்னாதான் எதையும் நான் ஒத்துக்குவேன்.
ஒத்துக்க சொல்லுங்கம்மா. ஒத்துக்கேண்டா?
அம்மாவுக்காக ஒத்துக்கிறேன்.
சரியான அம்மா பைத்தியம்.
இது அம்மா பைத்தியம், இது சரியான அப்பா பைத்தியம்.
கனவு கண்டியா?
Good morning miss Nalini.
Good morning. வாங்க மிஸ்டர் பிரேம்.
நான் காஷ்மீர் புறப்படுறேன். உங்க மாமா கிட்ட ஏதாவது சொல்லணுமா?
வேண்டாம், இப்பதான் ட்ரங்கால்ல பேசினேன்.
ஐ சி. அப்போ உங்க மாமா கிட்ட ஒப்படைக்க வேண்டிய பெயிண்டிங்ஸ் எல்லாம் தெரியுங்களா?
அனுப்பிச்சிட்டனே.
யாருக்கிட்ட?
நம்ம எஸ்டேட்டுக்கு புது மேனேஜர் அப்பாயிண்ட் பண்ணிருக்கோம். அவர் அங்க போறதுனால அவர்கிட்டே பெயிண்டிங்ஸ் எல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிட்டேன்.
புது மேனேஜரா? யார் அது?
சங்கர்னு பேரு. இந்த ஊர்ல உள்ளவர் தான்.
ஐ சி. அவர் எந்த பிளைட்ல போறாரு?
ஏ
ஒண்ணுமில்ல, நானும் போறேன். அவர்கிட்ட அறிமுகப்படுத்திக்கிட்டா பிளைட்ல பேசிக்கிட்டே போலாம் பாருங்க.
ஓ, அவர் மத்தியான பிளைட்ல போறாரு.
நானும் அதே பிளைட்ல தான் போறேன். வரேன்.
Hello.
Hello.
I am Premkumar, photographer.
I am Shankar.
Kashmir போறீங்க போல இருக்கு. காஷ்மீர்ல எங்க போறீங்க?
நளினி எஸ்டேட் வேலைக்கு போறேன்.
I see. என்ன புக் படிச்சிட்டு இருக்கீங்க?
How to steal a diamond necklace.
Srinagar passengers can board the coach to the airport.
ட்ரெயின்ல மீட் பண்றேன்.
Guide, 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 guide. Anybody wants guide sir, guide sir, guide sir. Hello sir, வாங்க Sir.
Hello.
இப்பதான் வரீங்களா சார்? என் பேர் கணேஷ் சார். இங்க நான் கைடா ஒர்க் பண்றேன். கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரைக்கும் எனக்கு எல்லா ஊருமே அத்துப்படி சார். இங்க நீங்க முக்கியமா பார்க்க வேண்டிய இடங்கள் குல்மார்க், பகல்காம், அச்சல்பல், கொரானாக், சோனாமார்க், வெரிநாக், மான்சுபல் லேக், உல்லா லேக், முகல் கார்டன், சிகாரா. சார், இந்த காஷ்மீர்ல என்ன ஸ்பெஷாலிட்டி தெரியுங்களா? ரெண்டு விதமான ஆப்பிள் இருக்கு சார். ஒன்னு மேல் ஆப்பிள், இன்னொன்னு ஃபீமேல் ஆப்பிள். பச்சை கலரா இருக்கிறது தான் சார் ஆம்பளை ஆப்பிள். சிகப்பு அழகா இருக்கும் சார் ஆப்பிள், அதுதான் பொம்பளை ஆப்பிள் சார்.
சாப்பிட வேண்டியதுதான்.
சார், உங்க பூர்வீகம் தமிழ்நாடுங்களா?
எப்படி கண்டுபிடிச்சிங்க?
முகத்துல காவேரி ஓடுதுங்களே.
அது வேர்வை.
அப்படியா? இங்க வேற வரக்கூடாது சார்.
வேண்டாம் வேண்டாம், கொழுவிட்டோம் கொழுவிட்டோம்.
சார் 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 சார், ஊத்துது தொடச்சுங்க சார். சார், உங்க பேர் என்ன சார்?
சங்கர்.
சங்கர் சார், எனக்கு கூட தமிழ்நாடு தான் சார். அம்மா, நீங்க எங்க போனோம்?
நான் இங்க நளினி எஸ்டேட்ல வேலைக்கு சேர்றதுக்காக வந்திருக்கேன். அநேகமா இங்கிருந்து கார் வந்திருக்கும்.
கார் வருதா பாருங்க, இல்லைன்னா டாங்கால போலாம். இந்த ஊர் குதிரை எல்லாம் ஜிஞ்ச சக்கா சக்கா ஜிஞ்ச சக்கா போறதுக்கே ரொம்ப குஷியா இருக்கும்.
Passenger from Delhi, Mr. Shankar, is requested to come to the enquiry counter.
Thank you mister Ganesh, அப்புறம் பாக்குறேன்.
Thank you sir. Guide கைடா, anybody wants guide guide?